வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி பிரிவு சாலையில் ஜேசிஐ சார்பாக அமைக்கும் கிளாக் டவர் திறப்பு விழா. ஆதி திராவிடர் நலத்துறை நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கீழ் திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி பன்னீர்குத்திப்பாளையம் பெருமாள் கோவில் முதல் விசாங்காடு வரை மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கீழ் திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் முப்பத்தி இரண்டு Kollapatti M one A type பூங்கா அருகில் சாக்கடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் முப்பத்தி ஒன்று கொல்லப்பட்டி சாக்கடையுடன் கூடிய பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் முப்பது கொல்லப்பட்டி வீட்டு வசதி வாரியம் காலனி நியாய விலைக்கடை அருகில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி இரண்டு ராஜகவுண்டன்பாளையம் முனியப்பன் கோவில் அருகில் மழைநீர் வடிகால் மற்றும் சிறு பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் பதினேழு சட்டையம்புதூர் மாரியம்மன் கோவில் எதிரில் சாக்கடையுடன் கூடிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் ஏழு தொண்டிக்கரடு வசந்தன்கோ சந்தில் சிறு பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் இருபத்தி ஐந்து மேட்டுத்தெரு மாரிமுத்து சந்து தெருவில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் பதினாறு ஆறுமுக சுவாமி கோவில் அருகில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் பதினாறு காமாட்சியம்மன் கோவில் சந்தில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சி வார்டு எண் மூன்று கோம்பை நகர் மாரியம்மன் கோவில் அருகில் சாக்கடையுடன் கூடிய ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்வுகளில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளருமான இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி கிளை நடத்தும் தீரன் சின்னமலை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோயம்புத்தூர் முதன்மை கிரிக்கெட் தொடர் தொடர்ந்து பனிரெண்டாவது ஆண்டு இறுதிப் போட்டியின் நிகழ்வுகளும் பரிசளிப்பு விழா நிகழ்வுகளும் கௌமார மடாலயம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கௌமார மடாலயம் சிரவை ஆதினம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகளும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் அவர்களும் மாநில கலை இலக்கிய அணி இணை செயலாளர் ஆதன் பொன் செந்தில்குமார் மற்றும் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்களும் தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பில் முன்னணியில் உள்ள ஆத்தர் நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய தொழில்நுட்பத்தில் சாலையில் உள்ள பள்ளங்களை முன்கூட்டியே ரைடர்களுக்கு அலர்ட் செய்யும் வசதி. சென்னை, டெல்லி, மும்பை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் சாலை பள்ளங்களை தரவுகளாக சேகரித்து இது உருவாக்கப்பட்டுள்ளது. சீனாவில் நடைபெறும் S C O உச்சி மாநாட்டில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து கூட்டறிக்கை. கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற S C O பாதுகாப்பு அமைச்சர்களின் கூட்டத்தின் கூட்டறிக்கையில் பகல்காம் தாக்குதலை கண்டிக்காததால் இந்தியா கையொப்பமிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக நாளை தமிழ்நாடு வருகிறார். விமான நிலையம் மற்றும் நிகழ்ச்சி நடக்கும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு. நாளை நந்தம்பாக்கத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பிறகு ஆளுநர் மாளிகையில் தங்கும் அவர் நாளை மறுதினம் திருவாரூர் சென்று மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் தலைமையேற்கிறார். பின்னர் ஸ்ரீரங்கம் கோவிலில் தரிசனம் செய்து திருச்சியிலிருந்து டெல்லி திரும்ப உள்ளார். கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் இருநூற்றி ஐம்பது பேர் உயிரிழப்பு, ஐநூறு பேருக்கு மேல் காயம். ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி சுழியம் என பதிவு. நூர்குல், சோஹி, வாட்பூர், மனோஹி மற்றும் சபதரை மாவட்டங்களில் அதிக அளவு பாதிப்பு. சில கிராமங்கள் முற்றிலுமாக சேதம். சீனாவில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்யா மற்றும் சீன அதிபர்களுடன் பிரதமர் மோடி. மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை தொடருக்கான பரிசு தொகை அறிவிப்பு. வெற்றி பெறும் அணிக்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடியும், இரண்டாவது இடத்திற்கு ரூபாய் பத்தொன்பது புள்ளி எழுபத்தி ஏழு கோடியும், மூன்றாவது இடம் பிடிக்கும் அணிக்கு ஒன்பது புள்ளி எண்பத்தி எட்டு கோடியும் வழங்கப்படும் என அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.